இங்க பாருங்க, கண்ணீர் அஞ்சலி திரு சுந்தரம் எப்படி இருக்கு? <laughs> எப்படி போலியா என்னென்ன விஷயங்கள் வேணுமோ அவ்வளவு எவ்வளவு பக்காவா ரெடி பண்ணிருக்க பாத்தீங்களா?
இவ்வளவுதானா மாமா, இல்ல வேற ஏதாவது இருக்கா?
<laughs> பேப்பர் ஒர்க்கு அவ்வளவுதான் சின்ன மாப்பிள.
ம்,
ஆனா ஒரு முக்கியமான விஷயம், இந்த விஷயம் நமக்குள்ள ரகசியமாவே இருக்கணும். நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு பார்ட்டி மூலமா உங்க வீட்டை சேல்ஸ் பண்றதுக்கு ஏற்பாடு பண்றேன். பார்ட்டி ரெடியான உடனே நாம ஏற்கனவே பேசி வச்ச மாதிரி உங்க அப்பாவை வெளியூருக்கு அனுப்பிட்டு ரெஜிஸ்ட்ரேஷனை முடிச்சிடலாம். மாப்பிள ஓகே தானே? மாப்பிள உங்ககிட்ட தான் கேட்கிறேன், ஓகே தானே?
ம், ஓகே மாமா,
எனக்கு டபுள் ஓகே மாமா.
ஆ பாத்தீங்களா, சின்ன மாப்பிள மாதிரி இருக்கணும். மறுபடியும் உங்க எல்லாருக்கும் ஒன்று சொல்றேன், தப்பி தவறி கூட இந்த விஷயம் நம்மளை தவிர வெளியில வேற யாருக்கும் தெரியக்கூடாது.
ம்,
ரகசியமா எல்லாத்தையும் செஞ்சு முடிக்கணும், ஓகேவா?
நாங்க ரகசியமா வச்சுப்போம்ப்பா, நீங்க கவலைப்பட வேணாம்.
ம் ம்
நாங்க கிளம்புறோம்ப்பா, வாங்க போலாம்.
வரோம் மாமா.
சரி மாப்பிள.
வாங்க.
மகளை கட்டி கொடுத்த வீடுன்னு உரிமையா சாப்பிட உட்கார்ந்தா ஓசி சோறுன்னு என்னை அந்த சுந்தரம் எத்தனை தடவை மறைமுகமா கிண்டல் பண்ணியிருப்பான். எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறான். இனிமே காலத்துக்கு அந்த ஆளுக்கு ஓல்டேஜ் ஹோம் தான்.
அவர் ஓல்டேஜ் ஹோம் போறதெல்லாம் இருக்கட்டும்,
ஆ
நாம குடியிருக்கிற வீட்டை இப்படி அடிக்கடி மாத்திட்டு இருக்கோமே, அதுக்கு ஒரு வழி பண்ணலாம்ல.
கவலைப்படாதடி, சம்பந்திய ஒரேடியா ஹோமுக்கு அனுப்பிட்டேன்னா நம்ம பொண்ணு வீடு தான் நமக்கு சொந்த வீடு.
ம்.